முண்டாசுப்பட்டி, ராட்சசன் படங்கள் மூலமா ரசிகர்களுடைய கவனத்தை ஈர்த்தவர் Vishnu Vishal. இவர் நடிகரா மட்டும் இல்லாம தான் நடிக்கக்கூடிய படங்களை அவரே தயாரிச்சுட்டு வராரு. இவருடைய நடிப்புல வெளியான கட்டாகுஸ்தி படத்துக்கு பிறகு 2 படங்கள்ல நடிச்சிட்டு வந்தார். அந்த படத்தினுடைய அறிவிப்பும் பெரிய அளவுல கவனத்தை ஈர்த்திருந்தது. ஆனா தற்போது அந்த படத்தால Vishnu Vishal பல கோடிகளை இழந்துட்டதா தகவல் வெளியாகியிருக்கு. இதனால பட தயாரிப்பு பணியை நிறுத்திட்டாருன்னு சொல்லப்படுது. வெண்ணிலா கபடிக்குழு படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமானவர் தான் Vishnu Vishal. இதை தொடர்ந்து அவர் நடிச்ச முண்டாசுப்பட்டி, ராட்சசன், வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், கட்டா குஸ்தி போன்ற படங்கள் மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருந்தது. ராட்சசன் படத்தினுடைய வெற்றி இவரை முன்னணி ஹீரோ அந்தஸ்தை கொடுத்திருந்தது. அதை தொடர்ந்து மோகன்தாஸ், கவரிமான் பரம்பரை போன்ற படங்கள்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தார். இயக்குனர் முரளி கார்த்திக் இயக்கத்துல Vishnu Vishal நடிச்சிட்டு வந்த மோகன்தாஸ் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக், செகண்ட் லுக் எல்லாமே வெற்றிகரமானதா இருந்திருந்தது. ரத்தம் தெறிக்க தெறிக்க வெளியான மோகன்தாஸ் செகண்ட் லுக் டீசர் கவனத்தையும் ஈர்த்திருந்தது. தன்னுடைய சொந்த தயாரிப்பிலேயே படங்களை எடுத்து வெளியிட்டு வராரு Vishnu Vishal. அதே மாதிரி மோகன்தாஸ் படங்களை தயாரிச்சாரு. ஆனா முதல் கட்ட படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கும் போதே இந்த படத்தை பாதியிலேயே நிறுத்திட்டாராம். இந்த படத்துக்கு இதுவரைக்கும் 15 கோடி ரூபாய் வரைக்கும் செலவிட்டிருக்கதா தகவல் வெளியாகி இருக்கு. ஆனா ஏன் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது, பணம் தான் பிரச்சனையாங்கிற காரணமா அப்படின்றது தெரியல. இயக்குனருக்கும் விஷ்ணு விஷாலுக்கும் மோதல் ஏற்பட்டதாகவும் கிசுகிசுக்கப்படுது. இதனாலதான் படப்பிடிப்பை நிறுத்திட்டாருன்னு செய்திகள் வெளியாகிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றொரு பக்கம் அறிமுக இயக்குனர் ராதாகிருஷ்ணன் இயக்கக்கூடிய கவரிமான் பரம்பரைங்கிற படத்துல Vishnu Vishal நடிக்க தொடங்கினார். இந்த படமும் அவருடைய சொந்த தயாரிப்புல தான் உருவாச்சு. தற்போது இந்த படத்தினுடைய படப்பிடிப்பும் பாதியில நின்னுடுச்சாம். இந்த படத்துக்கு Vishnu Vishal 10 கோடி செலவிட்டிருக்கதா தகவல் வெளியாகிருக்கு. மொத்தம் 25 கோடி ரூபாய் போட்டு படம் எடுத்து படப்பிடிப்பை நிறுத்துறதுக்கான காரணம் என்னன்னு Cinema விமர்சகர்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் Vishnu Vishal கிட்ட கனா பட இயக்குனர் அருண்ராஜா காமராஜ் ஒரு கதையை சொல்லியிருக்காரு. இந்த கதை விஷ்ணு விஷாலுக்கு பிடிச்சிட்டதுனால அவரே தயாரிக்கிறதாவும் சொல்லியிருக்காராம். ஆனா படம் தொடங்கின பாடு இல்லையாம். அருண்ராஜா காமராஜ் பொறுமை இழந்து Vishnu Vishal கிட்ட நிதானமா கேட்டிருக்காரு. 25 கோடி ரூபாய் போட்டு படம் டிராப் ஆன விரக்தியில இருந்த Vishnu Vishal தற்போது வேல்ஸ் பிலிம்ஸ்ல நாடி இருக்காராம். வேல்ஸ் பிலிம்ஸ் மூக்குத்தி அம்மன் படத்தை 100 கோடி செலவுல எடுக்க திட்டமிட்டிருக்காங்க. அதன் பிறகு புராண படம்னு அடுத்தடுத்து இந்த படங்களை இயக்க வேல்ஸ் நிறுவனம் திட்டமிட்டிருக்காங்களாம். அருண்ராஜா காமராஜ் படத்துல Vishnu Vishal நடிக்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்ட நிலையில தயாரிக்கிறது யாருங்கிறது தான் சிக்கல். விரைவில் நல்ல அறிவிப்புக்காக கனாப்பட இயக்குனர் காத்திருக்காருன்னு சொல்லப்படுது.